Hi friends, welcome back to Praba A to Z jobs. நமது யூடியூப் சேனலில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு சம்மந்தமான பதிவுகளை மட்டும் தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வேலை இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னென்ன வேலைவாய்ப்பு பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு 3 வெவ்வேறு நிறுவனங்களில் இருக்கிற வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வேலைவாய்ப்புக்கான முழுமையான தகவலை உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நிறுவனத்தில் கரண்ட்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று என்ன கேட்டகரிக்கு எடுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, கான்ட்ராக்ட் சூப்பர்வைசர். இந்த வேலைவாய்ப்புக்கு 16,000 ரூபாயிலிருந்து 20,000 வரைக்கும் உங்களுடைய சம்பளமாக இருக்கும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் 10th, 12th, ITI, BE, any degree முடித்தவங்க எல்லாருமே இதில் கலந்து கொள்ளலாம். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ளே கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்னா உடனே நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். எந்தெந்த லொக்கேஷன்லாம் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் இருக்கும் பார்த்தீங்கன்னா, ரெண்டு இடத்துல இருக்குது, ஒரகடம், செங்கல்பட்டு. எந்த லொக்கேஷன் உங்களுக்கு நியர்பை இருக்கோ அங்கேயே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அக்காமடேஷன் ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான வேறு ஏதாவது விவரங்கள் வேணும்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கீழே ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். அதனால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். செகண்ட் ஒன்று என்ன கேட்டகரி எடுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, சிவில் இன்ஜினியர். இந்த வேலைவாய்ப்புக்கான ஒர்க் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் சிடிசி, அதாவது வருஷத்துக்கு 3 லட்ச ரூபா வரைக்கும் சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பிஇயில் சிவில், டிப்ளமோ சிவில் படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் ஒரு 2 வருஷம் வரைக்கும் கேட்டிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான மேக்ஸிமம் இன்டர்வியூனா இருக்காது, டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். கீழே அவங்களுடைய மொபைல் நம்பர் ஷோ அது பார்த்தீங்களா, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். தேர்ட் ஒன்று என்ன பார்த்தீங்கன்னா, டிரைவர் வேகன்சிக்கு தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. எந்த லொக்கேஷனில் இருக்கும் பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் நியர்பை ஏரியாவுக்கு. சம்பளம் பொறுத்த வரைக்கும் 18,000 ரூபாயிலேருந்து 22,000 வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சம் உங்கள்கிட்ட ஒரு வருஷம் வரைக்கும் இருக்கணும், கண்டிப்பாக லைசன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய மொபைல் நம்பர் கீழே கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே இலவச வேலைவாய்ப்பு தான். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் சோஷியல் மீடியா குரூப்பில் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க.